நான் டைரக்டர் தான், அதனால தான் இவ்வளோ கெத்தாக உட்காந்துருக்கேன்.
சாரி.
இவங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட், இது சீனியர் ஆர்டிஸ்ட். ஸோ அதனால தான் அப்படி கை கட்டி நிற்பானுங்க. புரியுதுங்களா? இந்த வேரியேஷன் தெரிஞ்சுக்கணும் பிரதர். நீங்கள்
சரி சார். ஏன்னா ஆக்சுவலாக நான் பல பேர்கிட்ட போய் ஸ்டோரி
உள்ள ஒருத்தன் வரான்னா அவனை பற்றி நீ சரியாக தெரிஞ்சுக்கணும். புரியுதா? இவர் கோ டைரக்டரா, ப்ரொடியூசரா, கோ ப்ரொடியூசராக தெரிஞ்சுக்கணும். மண்டையும் புண்டையும் பாரு உனக்கு.
நீங்கள் யார்ட்டெல்லாம் வேலை பார்த்துருக்கீங்க சார்?
இப்போ இது தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போகிற? அதாவது வாழ்க்கையில் ஏதாவது உனக்கு யூஸ் இருக்கா? ஏதாவது இது தெரிஞ்சுக்கிட்டு ஓகே நான் முன்னேற போகிறேன் அப்படின்னு ஏதாவது விஷயம் இருக்கா? நீ காசு கொடுக்குறியா, ப்ரொடியூசர் காசு கொடுக்குறாங்க? நீ தானே காசு கொடுக்குறியா, அவன் கொடுக்குறான், எப்படி?
இல்லை, எனக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சால் தானே நீங்கள் யார் யார்கிட்ட.
ஆமாம் பிரதர், நான் தான் சொல்கிறேன். நான் வேலை பார்க்க தான் இவ்வளோ ஸ்டோரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு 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 பேட்டர்னில் ரெடி பண்ணிட்டு தான் நான் எல்லாம். நீங்கள் ஏதோ கதை கேட்கணும்னு சொன்னார், அதனால தான் உங்களுக்கு அலோவ் பண்ணேன்.
சார் டைம் ஆகிட்டு என்னங்கிறதுல.
கிளம்பு, என்ன போய் சாப்பிடு. என்ன தில் பசந்த் சாப்பிட போறியா? பஜ்ஜி அதை போடுறாங்களா 5 மணிக்கு? என்ன பிரதர் டைம் ஆகிட்டு இருக்குன்னா எனக்கும் டைம் ஆகிட்டு இருக்கு. நான் எனக்கும் நாளைக்கு ஃப்ளைட் எனக்கு.
சரி சார், இப்போ லைனுக்கு வாங்க. என்ன ஸ்டோரி லைனுக்கே வந்துடுங்க. என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள்
இந்த அளவு முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல சார். ஓப்பன் பண்ண உடனே ஒரு காட்டுக்குள்ளேருந்து 10,000 BC back side போகிறோம் சார். அந்த பேக் சைடு போனால் ஒரு காட்டுக்குள்ளேருந்து ஒரு தாத்தா வெளியே வந்துட்டுருக்கார், சின்ன ஒன்று கோமணம் கட்டிக்கிட்டு. அது பேக் சைடு இன்னொரு தாத்தா வந்துட்டுருக்கார், அது பேக் சைடு இன்னொரு தாத்தா, டோட்டல் 3 தாத்தாஸ் வந்துட்டுருக்காங்க சார். அந்த 3 தாத்தாஸில் 4th தாத்தா வந்து ஒரு பெரிய முட்டையை எடுத்து நடந்து வந்துட்டுருக்கார் சார். உனக்கு எதுக்குடா இதெல்லாம்?
சார்.
இதுதான் அந்த ஃபஸ்ட்டு தாத்தா சொல்கிறார். அந்த மொதல் தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, உனக்கெல்லாம் எதுக்குடா அப்படி சொன்ன உடனே என்னடா தலையாடுற, அறிவு இருக்கா மயிறு அப்படின்னு செகண்ட் தாத்தா சொல்கிறார். அந்த செகண்ட் தாத்தா
சார் நீங்கள் என்னைய சொல்கிற மாதிரி மீன் பண்ணுற மாதிரி இருக்கு
அறிவு இல்லை முட்டாள் அப்படின்னு சார் நான் கதை சொல்லிட்டு இருக்கும்போது
சார், அவர் ஸ்டோரி சொல்கிறார் சார். டேரக்டர் ஸ்டோரி சொல்லும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது
சார். அப்படி தெரியல சார். இவர் ஆரம்பத்துலேருந்து ராங்காகவே சொல்லிக்கிட்டு இருக்காரு
சார்.
நான் ராங்கா சொல்ல கதையை சொல்கிறேன், கதையை கேளுங்க.
சொல்லுங்கள்.
நாலாவது தாத்தா சொல்கிறேன், நான் ராங்கா பேசினேன் என்னடா உனக்கு அப்படின்னாரு தாத்தா. நாலாவது தாத்தா முட்டை உடச்சிட்டார் டப்பு.
சூப்பர் super sir.
எப்படி இருக்கு? இதில் ஆப்பிரிக்கா எங்கே இருக்கு எடுங்க பாரு. பூமி தலைகீழ பார்க்குறேன். இவன்லாம் படம் பார்த்து படத்தில் நீ என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. நீ
இதா இருக்கு சார். இதா இருக்கா?
சவுத் பசிபிக் ஓஷன் எடுத்திருக்கீங்க, ஆப்பிரிக்கா எங்கே இருக்குது?
இதா இருக்கு சார்.
அங்கே நான்ஜூரியான்னு ஒன்று இருக்கும், அதுக்கு தேடி கொடுங்க.
ஆஃப்ரிக்கா
அந்த இடத்துல நம்ம ஷூட் பண்ண போகிறோம். அதான் லொக்கேஷன் நான் பார்த்துருக்கேன், நைன்ஜூரியா.
நைஜீரியா.
நீ ஒன்று பண்ணு, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போ. ஈவினிங் 6 மணிலேருந்து ஒரு 12 மணி வரைக்கும் செக் பண்ணிட்டு கடிச்சு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறியா நைன்ஜூரியா கடிச்சிச்சுன்னு வரியா?
சார் இதெல்லாம் வேணாம் சார். இங்கேயே லோக்கலில் ஏதாவது பண்ணுற மாதிரி.
லோக்கலில் நான் எடுக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது லோக்கல். I hate locals. எனக்கு நைன்ஜூரியாவில் தான் போகணும். எனக்கு லொக்கேஷன் ஆஃப்ரிக்கா, சவுத் ஆஃப்ரிக்காவில் தான் எனக்கு லொக்கேஷன் வேணும். அங்கே தான் நான் எடுப்பேன். உனக்கு ஈடுபாடு இருந்தால் வா, இல்லைன்னா கிளம்பு. ஆம்பளையாக இருந்தால் வா, பொம்பளையாக இருந்தால் வராத. சொல்லுங்கள், ஆம்பளையாக இருந்தால் வா, பொம்பளையாக இருந்தால் வராத.
ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா வராத.